வணக்கம் இன்னைக்கு மாநகராட்சி சார்பில் பல்வேறு நடவடிக்கைகளை வந்து ஆய்வு மேற்கொள்ள நானும் நம்மளோட அடிஷ்னல் கமிஷனர் ஹெல்த் டாக்டர் ஜெயமான் பிரதாப் ரெட்டி அவர்களும் கூட வந்திருக்காங்க இந்த ஜோனல் ஆஃபீஸர் அப்புறம் சிட்டி ஹெல்த் ஆஃபீஸர் டாக்டர் ஜெகதீஷன் அதே மாதிரி நம்ம வெட்டினரி ஆபீசர் டாக்டர் கமாலுதீன் அவங்க டீம் இருக்காங்க இன்றைக்கி எங்களோட பர்பஸ் வந்து ஃபோல்டுங்க ஒன்று ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் நம்ம வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குன்னு மெட்ரோலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் குறிப்பாக தென் மாநிலங்களுக்கு க அவங்க வந்து சொல்லிவிட்டு அதே மாதிரி அதுலேயும் சில மாவட்டங்கள் சொல்லியிருக்காங்க சென்னை இதில் டைரெக்டாக இதாகிட்டால் கூட நமக்கு ஆல்மோஸ்ட் ஒரு கோடி மக்கள் வந்து போகக்கூடிய நிலைமை இருக்கிறதுனால அரசும் பல்வேறு நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தி மாநகராட்சியும் தன் பங்குக்கு பல்வேறு இடத்தில் குடி தண்ணியை பொறுத்தவரை சென்னை மெட்ரோ வாட்டர் அண்ட் சீவரேஜ் சப்ளை போர்டு வந்து அதுக்கான பப்ளிக் பொதுமக்களுக்கும் வீடுகளுக்கான ஏற்பாடு செய்யும் நிலையில் நம்ம வந்து பொது இடங்களில் பல்வேறு இடங்களில் குடி தண்ணிக்கான ஏற்பாடு செஞ்சுருக்கோம் அது வந்து சுமார் வந்து ஏற்கனவே நூற்றி எண்பத்தெட்டு இடங்கள் இதற்கு முன்னாடி நான் வந்து பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டியது என்னென்னா இந்த மாதிரி வெயில் காலத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அதில் குறிப்பாக நம்ம வந்து பன்னெண்டுலேருந்து மூணு மணி அளவில் நம்ம வெயிலில் போவதை தவிர்க்க வேண்டும் அதை வந்து க முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணும் அதே மாதிரி வெயிலில் வேலை பண்ணக்கூடிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டால் அந்த மாதிரி நேரத்தில் மு முடிந்த அளவுக்கு நேரில் இருக்கணும் இல்லையா தலையை கவர் பண்ணி துணியை வச்சு கவர் பண்ணிக்கலாம் குறிப்பாக நம்மளோட க குழந்தைகள் பச்சிளம் குழந்தைகள் இதெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் அதை விடக்கூடாது அந்த காரோ இதுலேயோ அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம போயக்கூடாது அவங்க கவனக்குறைவாக விடக்கூடாது நேரடி வெயில் தாக்கத்துலேருந்து அவங்கள அவாய்ட் பண்ணோம் அந்த மாதிரி ஏற்கனவே டூஸ் அண்ட் டோன்ஸ் வந்து நம்ம தேசிய தேசிய மற்றும் மாநில பேராண் பேரிடர் மேலாண்மை ஏஜென்சிஸ் வந்து வெளியிட்டு இருக்காங்க இந்த நிலையில்தான் நம்ம வந்து இந்த இடத்தை பார்வையிட்டோம் குறிப்பாக இந்த மாதிரி பொது இடங்களில் ஏற்கனவே நம்மளோட மருத்துவமனைகளை பொறுத்தவரை அரசு மருத்துவமனை அனைத்திலும் இந்த வெயிலுக்கான நோய் வரும்பொழுது என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்டோ அது அனைத்தும் அவைலபிளாக இருக்குது அதில் சென்னை மாநகராட்சி சார்பில் நம்மளோட நூற்றி நாற்பது பிஎச்சிஸ் நூற்றி நாற்பது ஹெல்த் அண்ட் வெல்னர் சென்டர்ஸு பதினாறு கம்யூனிட்டி ஹெல்த் சென்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இடங்கள் அதே மாதிரி நான்கு நம்மளோட மற்ற இதர மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல் மற்றும் சிடிஎச் இந்த வசதிகள் இருக்குது இதில் இதில் இருக்கும்பொழுது இதில் ஓஆர்எஸும் அந்த இடத்துல குடி தண்ணியோடு சேர்ந்து கொடுக்கக்கூடிய வசதிகள் வெயிலில் போனால் ஜென்ரலி என்ன நம்ம அவாய்ட் பண்ணும்போது தலை சுற்றல் தலைவலி மாதிரி திடும்னா டீஹைட்ரேஷனை அவாய்ட் பண்ணோம் தண்ணி நம்ம உடம்புலேருந்து போகக்கூடியதாய்ட் பண்ணோம் ஏன்னா வேறு வேலை அதே மாதிரி உப்பு தண்ணி போகிறதுனால தான் ஓஆர்எஸ் அதனால்தான் கூடுதலாக ஏற்கனவே எழுபத்தஞ்சு இடத்தில் பொது இடத்துலையும் இந்த குடி தண்ணியோட சேர்த்து ஓஆர்எஸ் கொடுக்கணும்னு சொல்லும்போது தற்பொழுது நூற்றி ஐம்பத்தி இடத்துல எழுத்தாந்தி நூற்றி ஐம்பது இடத்துல இந்த வசதிகள் பஸ் ஸ்டாண்ட் போன்ற இடங்கள்ல இந்த வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது அதே மாதிரி தேவையான டூ பாயிண்ட் நைன் சிக்ஸ் லைக் ஓர ஹேஷஸ் நம்ம கையில் இருக்குது மெயினாக நம்ம வெயில் அவாய்ட் பண்ணுவோங்க நிழலில் இருக்கணும் அதே மாதிரி இந்த சுற்றறிக்கும் வெயிலில் குடி தண்ணி தே தேவையானதாக இல்லாட்ட குடிக்கணும் இதுதான் அந்த சப்ஜெக்ட் ரெண்டாவது மிக முக்கியமான சப்ஜெக்ட் என்னன்னா உங்களுக்கே தெரியும் கடந்த நூறாண்டுகளில் வரக்கூடிய முக்கியமான தொற்று நோய்கள் பார்த்தீங்கன்னா எழுபது விழுக்காடு தொற்று நோய்கள் கால்நடைகள்லேருந்து மருந்து மறு நம்ம நம்மளுக்கும் நம்மளேருந்து கால்நடைகளும் போகக்கூடிய கட்ட இதை நம்ம பார்த்துட்டே இருக்கோம் ஏன் கொடிய நோய் கோவிட் நைன்டீன் போன்ற நோய்களும் இந்த மாதிரி கால்நடைகள்லேருந்து வர்றதுதான் நமக்கு தெரியுது அதனால்தான் கால்நடைகள் ரெண்டு ஒன்று கம்பேனியன்னாக வச்சுருக்காங்க கம்பேனியன்னா நம்ம கூட வச்சுக்கிறாங்க பெட்டு அதை பெட்டை வந்து கம்பேனியில் இன்னொன்று வந்து இப்போ நம்மளோட சமூக நம்ம பொருளாதார ரீதியிலையும் இந்த பால் அதே மாதிரி மீட்டு அதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துவோம் அதனால்தான் உலக கால்நடை தினத்துக்கு தனி முக்கியத்துவம் வருது தற்பொழுது அந்த கால்நடைகளையும் நம்ம வந்து தேவையான அந்த நோய் வராமல் தடுக்கணும் ஏனென்றால் கால்நடைக்கு நோய் வந்தால் கால்நடைகளுக்கும் பாதிப்பு அது மாதிரி கால்நடைகள் மனிதரை கிடைக்கும் போது பல தொற்று நோய்கள் கால்நடைகள்ன்றது அதனால்தான் உலக கால்நடை தினம் எப்போவுமே சாட்டர்டே கடைசி சாட்டர்டே ஏப்ரல் கொண்டாடப்படுகிறது உலக அளவில் இதை கொண்டாடப்படும் பொழுது அதற்கான நம்ம தொடங்கினோம் ஆல்ரெடி கொளத்தூரில் சட்டர்டேன்னா கூட இன்றைக்கும் அதை தொடங்கி அந்த பணிகள் நம்மளோட பதினேழு கால்நடை மருத்துவர்களோடு சேர்ந்து சென்னை மாநகராட்சி பொறுத்தவரை நமக்கு ஒரு அபட்டாயர் இருக்குது அபட்டாயர்னால் இந்த க மாம்சம் கிடைக்கக்கூடிய க கால்நடைகளை விட்டு அது அந்த இடம் இருக்குது அது மட்டும் இல்லாமல் திருநாய்கள் எல்லாருக்கும் அது வந்து ஒரு பக்கம் பிரச்சனையாக இருந்தாலும் சட்டத்தில் சில அதற்குன்னு பாதுகாப்பு இருக்குது அந்த பிரச்சனை இருக்குது இதில் ரேபீஸ் போன்ற நோய்கள் வரக்கூடாது அந்த விலங்குகளுக்கும் பூச்சி போன்ற எல்லாரும் மனிதருக்கு வரக்கூடிய அனைத்தும் நானும் ஒரு கால்நடை மருத்துவர் என்பதால் நம்ம பக்கத்தில் மருத்துவரும் இருக்கார் அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கும் நம்ம இந்த ஒரு கேம்பெயின் பண்ணியிருக்கோம் இந்த ரெண்டு கேம்பெயின் பிறகு நம்மளோட இன்றைய தினம் இன்னொன்று எல்லாரும் அண்மையில் இந்த தொடர்ந்து மாடு முட்டும் செய்திகள் நம்மளோட ராயப்பேட்டாலையும் அண்மையில் ஒரு சிறுமியை முட்டிய செய்தி ஃப்ரைடே நைட்டு ஒம்போதரை அளவுக்கு ஜீவிதான்னு நினைக்கிறேன் அந்த பேர் ஸோ அவங்களுக்கு லக்கிலே ஒன்றும் பாதிப்பு ஏற்பட்டாலும் கூட மீண்டும் மீண்டும் எங்களோட கால்நடை வளர்ப்போர்கிட்ட நகர்ப்புற கால்நடை மற்றும் விலங்கு பறவைகள் வளர்ப்பும் சட்டம் நைன்டீன் நைன்டி செவன்லருந்து சென்னையெல்லாம் நோட்டிஃபை ஆன சட்டம் தற்பொழுது சில நீதிமன்ற உத்தரவுகள் அந்த மாதிரி சில சவால்கள் காரணமாக நம்ம வந்து அதில் சில சவால்கள் இருக்குது பட் தயவு செய்து நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க கால்நடை வளர்ப்பதை யாருமே எதிர்க்க மாட்டாங்க ஆனால் அந்த கால்நடைகள் உரிமையாக சில பாதுகாப்பு கொடுக்கணும் தெருவை நம்பி கால்நடைகள் குறிப்பாக நம்மளோட மாடு ஆடு இதெல்லாம் நம்ம க போது ஆனிமல்ஸுக்குன்னு ஒரு பதட்டம் ஏற்படுது ஆங்சைட்டி அந்த மாதிரி இருக்கும்போது இதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்க்கறத்துக்கு நம்ம ஓனர்ஸும் எங்களுக்கு கோஆப்ரேஷன் தான் என்னோட அன்பான வேண்டுகோள் கால்நடை தினத்தில் கால்நடைக்கு பாதுகாப்பான அனைத்து ஏற்பாடும் பண்ணணும் இதுவரை நம்ம ஆயிரத்தி இருநூற்றி நாலு மாடுகளை பிடித்தால் கூட ஒவ்வொரு முறையும் அதை ஃபைன் போட்டு விட விடக்கூடிய ஒரு கட்டாயம் இருக்கும் பொழுது அந்த கால்நடை வரப்போர் வீம்பு பண்ணாமல் இந்த மாதிரி நாளைக்கு எப்படி நங்கநல்லூரில் ஒரு கால்நடை வளர்ப்போரே முட்டியதோ அந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் எந்த தவறு ஏதாவது நடக்கலாம் அந்த மாதிரி நடக்கும்போது மிகப்பெரிய செய்தியாக ஆறுறதுக்காக மட்டுமல்லாமல் நம்மளுக்கும் அந்த ஒரு ஃபீல் இருக்கணும் நம்ம எல்லாரும் ஒரு கோ எக்ஸிஸ்டன்ஸ் பண்ணும்போது அந்த கால்நடை வளர்ப்போர் அவங்களுக்கும் அந்த சட்டத்தில் சில புரொடக்ஷன் ஆஃப் குரூல்டி டு அனிமல்ஸ் ஆக்டுன்னு சில சட்டத்தில் கடமைகள் இருக்கு அதை தவறி நம்ம எப்போவுமே சமுதாயத்தை நம்பி நம்ம பண்ணும்போது தான் சமுதாயத்தில் பிரச்சனை வரும்போது மாநகராட்சிக்கு பதில் சொல்லும்போது சில சவால்கள் ஏற்படுது இதையும் அவர் புரிந்து கொள்ள நடக்க வேண்டும் தேவையான இடமோ அதற்கு உணவோ அதற்கு கொடுக்கக்கூடிய தண்ணி போன்ற வசிகள் இருக்கும்போது எந்த ஒரு பிரச்சனை அது நாயை பொறுத்தவரை பல பேர் இந்த கேள்வி கேட்குறாங்க திருநாய்க்குன்னு உச்சநீதிமன்றம் வரைக்கும் ஆனிமல் வெல்ஃபேர் போர்டோட சட்டத்தில் போய் சில க உரிமைகள் கொடுத்துருக்காங்க அது போ நிறைய பேருக்கு நாயை பிடிக்காதவர்களுக்கு அது புரியாது ஆனால் உண்மை என்ன என்றால் நம்ம டாக்ஸை உணவு கொடுக்கறதை தடுக்கிறதுக்கு சட்டத்தில் இடம் இல்லை நிறைய பேர் அதை கேட்குறாங்க இப்போ நானுமே அடாப்ஷன் பண்ணோன்னு நிறைய பேருக்கு அறிவுறுத்தல் பண்ணால் கூட அதை இன்னொருத்தர் உணவு கொடுத்தா அதை தடுப்புறதுக்கு சட்டத்தில் இடம் இல்லை அதே மாதிரி நாயை கருத்தடை பண்ணுறது தான் அதிகாரம் உள்ளது வந்து கருத்தடை பண்ணிட்டு திருப்பி அதே இடத்தில் கொண்டு விடுறது தான் அதிகாரம் உள்ளது மாநகராட்சி எலெக்ஷனுக்கு பிறகு மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் பிறகு அதற்கு தேவையான அனைத்து இதர ஏற்பாடுகளும் செய்யும் சொல்லி கடைசியாக இன்றைய நம்ம தொடர்ந்து இந்த கவுண்டிங் சென்டரை மூன்று நம்மளோட ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸும் வந்து கண்காணித்து வருகிறார்கள் அனைத்தும் ஜூன் நாலாம் தேதி தான் கவுண்டிங் அது தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் க கரெக்டாக போய்கொண்டிருக்கு அதில் தேவைக்கேற்ப நம்மளோட கேமராஸ் போன்றவை பொறுத்தவரைக்கும் நம்ம ஸ்ட்ராங் ரூமெல்லாம் நீங்கள் பார்த்து அது பூட்டினதை அன்றைக்கே பார்த்துருப்பீங்க மற்ற இடங்களை பார்வையிடுறதுக்கும் நானும் கமிஷனாக போலீஸ் பண்ணுறோம் பொழுது செல்ல இருக்கிறோம் ஓஎர்எஸ்யா அதை பொறுத்தவரைக்கும் எல்லாரும் லிமிட் அளவு தான் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்ற ஒரு லிமிட் இருக்குது டயபெட்டிஸ்டேஷன்ஸ் அதை அளவுக்கு எடுத்துக்க கூடாதுன்றது இருக்கு இல்லையா அப்படி பப்ளிக் பிளேஸ்ல ஒரு அந்த அவேர்னஸோட அவங்க அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்டிருக்கேன் ரத்த அழுத்தம் இருக்கலாம் சர்க்கரை நோய் இடத்தில் வைக்கும் பொழுது குடி தண்ணி வைக்கிறது பொது இடத்துல எல்லா இடத்துலையும் வைக்கும் மருத்துவமனை மருத்துவ வசிகள் அனைத்திலையும் ஓஆர்எஸ் கொடுக்கும் பொழுது மருத்துவர் இல்லையா மருத்துவ பணியாளர்கள் இருப்பாங்க இந்த மாதிரி நூற்றி இடம் எங்க வந்து ஓஆர்எஸ் வைக்கப்படுகிறதோ அந்த இடத்தில் மருத்துவ பணியாளர்களும் கூட உடன் இருப்பார் இருபது புள்ளி அஞ்சு மில்லிகிராம் உள்ள அந்த ஓஆர்எஸ் ரெண்டு புள்ளி தொண்ணூற்றாறு சேச்சுரைட் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா அது வந்து சற்று உப்பாகவும் சற்று இனிப்பாகவும் இருக்கும் அதை வந்து அந்த மருத்துவ பணியாளர்கள் மேற்பார் தான் கொடுப்பாங்க கொடுப்பாங்க இன்னொன்று என்னோடய ரிக்வஸ்ட் என்னென்னா மெயினாக ஓஆர்எஸ்னு டீஹைட்ரேட் ஆகும்போது தான் அது தேவைப்படுறது மருத்துவர்கிட்ட இங்கே மருத்துவர்கள் இருக்காங்க நார்மல் டைமில் நம்ம நிறைய பேருக்கு வெயில்ல தான் எடுக்கலான்னு குடி தண்ணி குடிக்காமல் இருக்காங்க அதை தவிர்க்க வேண்டும் அவ்வப்பொழுது நமக்கு தண்ணி தேவைப்படுதோ தேவைப்படலையோ அடிக்குரேட் வாட்டர் பண்ணும் இங்கே மருத்துவ பணியாளர்கள் அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம நியமித்து அவர்கள் மூலமாக தான் அது வந்து எவ்வளோ நாய்களுக்கு போட இலக்கிய நிர்ணயிச்சுருக்கோம் தொடர்ந்து இப்போ இந்த பணிகள் எத்தனை நாளைக்கு நம்ம ரேபீஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம இலவசம் ரேபீஸ் மட்டும் இல்லைங்க அதே மாதிரி நம்ம ஆறு நாய்களுக்கு வரக்கூடிய நோய்களுக்கும் தடுப்பூசி போடுறோம் ரேபிஸ் பொறுத்த வரைக்கும் அது இலவசம் அதே மாதிரி நம்ம வந்து தொடர்ந்து அந்த ஒவ்வொரு நாய் நம்ம ஆண்டொன்றுக்கு சப்போஸ் நம்ம பதினஞ்சாயிரம் நாயை பிடித்தா அனைத்துக்கும் நம்ம வந்து தடுப்பூசி போடுறோம் பிடித்த அனைத்து நாய்க்கும் போடுறோம் அதே நேரத்தில் இந்த மாதிரி உங்களுக்கே தெரியும் நம்ம அண்ணா பூங்காவில் ஒரு கின்னிஸ் ஒரே நாளில் ஆயிரத்தி பதினோரு கர்த்தடைகள் பண்ணும் அந்த மாதிரி உள்ள ஒரு டீம் எஃபர்ட்டை பண்ணுறோம் இது ரேபிஸ் வெறி நாய் மற்றும் பல பேர் வந்து ஒரு நாயினால் ரேபீஸ் மட்டும் வருதுன்னு நினைக்கிறேன் ரேபீஸ் மற்றும் பல்வேறு நோய்கள் வரலாம் நாய்க்கும் பல்வேறு நோய் கேனின் டெம்பர் வரலாம் பார்வோ வைரஸ் வரலாம் லெப்டோஸ்பைரோசிஸ் வரலாம் ரெண்டு இனமான ரெட் இதை எல்லாத்துக்கும் ஒரு இன்னொரு தடுப்பூசி இருக்குது அது சிக்ஸ் இன் ஒன்னு சொல்லுவோம் அந்த தடுப்பூசியும் சென்னை மாநகராட்சியில் போடப்பட்டு வருது ரேபீஸ் இலவசமாக போடப்படுவது இது தொடர்ந்து அனைத்து நாட்களிலேயும் தொடரும் அது கால்நடை தினம் உலக கால்நடை தினம் என்ற காரணத்தினால் அதற்கு விளம்பரம் படுத்தி இதை தொடர்ந்து படித்த இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி நேற்றைய தினமும் நம்ம அதிகாரிகளோட நான் பல்வேறு வட சென்னை அதே மாதிரி பீச்ல ஆகணும் பீச்ல பல இடங்கள்ல தேவைப்பட்டதான் இன்றைய தினம் போடுறோம் சோ இது ஒரு எண்ணிக்கையோட இலக்கு நோக்கிய இது இல்ல அதே மாதிரி கடைகளை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு வரக்கூடிய நபர்களுக்கு நாங்க ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கோம் அனைத்து வியாபாரிகள்கிட்ட இப்போ இந்த நேரத்தில் மாடல் கோட் கோட் நம்ம வந்து கட்சிகள் மூலமா வைக்க முடியாத ஒரு அந்த காலத்தில் கட்சிகளும் அவங்கவுங்க வைப்பாங்க அதை பண்ண முடியாதனால நம்ம வந்து இந்த மாதிரி புதிய இடங்கள் மக்கள் போகும் இடங்கள் மக்கள் சிரமப்படக்கூடிய இடங்கள் பார்க்கு இந்த மாதிரி இடக்கத்து மட்டும் இல்லாமல் இந்த நம்பரையும் ரிவைஸ் பண்ணி கூடுதலாக போட்டுட்ருக்கோம் அதையும் சொல்லியிருக்கோம் இந்த மாதிரி நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு நம்ம திருவான்மையர் பஸ் ஸ்டாண்டில் போடுறோம் பஸ் ஸ்டாண்ட் பார்க்கு இந்த மாதிரி இடம் இல்லாமல் எங்கேயாவது ஒரு கூடம் இடங்கள் அதே மாதிரி முதியோர்கள் போகட்டும் பட் என்னோட அன்பான வேண்டுகோள் முதியோர்கள் பச்சிலை பச்சிலம் குழந்தைகள் அதே மாதிரி கர்ப்பிணி தாய்மார்கள் போன்ற எப்பவுமே நம்ம ஒரு எஃபெக்ட் ஆகக்கூடிய அது கோமார்பிட்டி நிறைய இருக்கிறவங்க சர்க்கரை ரத்த அவங்கெல்லாம் எப்பவுமே இந்த பன்னெண்டுலேருந்து மூணை தவிர்க்க வேண்டும் முடிந்த அளவுக்கு அவ்வப்பொழுது நயல் பண்ணணும் பணி செய்வோருக்கு தான் மிக பெரிய பர்டிகுலர் லேபர் கிளாஸ் இருக்காங்க இல்லையா அவர்களுக்கு தான் மிகப்பெரிய சவாலாக இருக்கும்போது முடிந்த அளவுக்கு தலையை கவர் பண்ணி சாதாரண காட்டன் கிளாத் வச்சு கவர் பண்ணோம் ஏன் அதே மாதிரி கருப்பு நிற உடைகளை நம்ம தவிர்க்க வேண்டும் அதே மாதிரி முடிந்த அளவுக்கு நம்மளால் முடிந்தால் நம்ம ஏதாவது ஒரு காரணத்தில் தலை சுத்தல் பண்ணுற உடனடியாக அந்த அருகாமல் அதுக்கு அதுக்கும் நாங்கள் இப்போ ஒரு அட்வைஸ் என்ன கொடுத்துருக்கோன்னா எங்கே இந்த மாதிரி மருத்துவ வசிகள் இருக்குதுன்னு அங்கே லோக்கலில் தெரியும் வெளியில் வரது தெரியாதுன்னு அதெல்லாம் நிறைய போர்டு போட சொல்லியிருக்கோம் புளியாந்தோப்பு மருத்துவமனை அடுத்த ஐநூறு மீட்டரில் உள்ளது முந்நூறு மீட்டரில் உள்ளது ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர் இங்கே உள்ளது இப்போ திருவான்மையூர் இருக்குன்னா அந்த மாதிரி ஒரு மக்களுக்கு இயல்பாக புரியக்கூட வகையில் இந்த இது வந்து ஒரு திட்டம் இல்லைங்க தேவை மக்களுக்கு வெயிலில் இருக்கக்கூடிய தேவை அதை செய்யக்கூடியது அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்போட கடமை அதில் நாங்கள் டெஃபினட்டாக அதுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டும் அவப்போது தேவைப்படும் சோனல் ஆஃபீஸர் எக்ஸிகூட்டிவ் இன்ஜினியர் எல்லாருமே இருக்காங்க அவர்களுக்கும் அந்த அட்வைஸ் கொடுத்துருக்கோம் மாதிரி ஐசிடிஎஸ் சென்டர்லையும் இதை சப்ளை பண்ணுறோம் ஐசிடிஎஸ் சென்டர்

இப்போ இம்மீடியட்டாக அதற்கு நான் வந்து பொத்தும் பொதுவான பதில் சொல்ல முடியாது இதெல்லாம் ப்ராக்டிக்கல் நிறைய ப்ராப்ளம்ஸ் நீங்கள் இருக்குதுங்க நாங்கள் அந்த போத் இப்போ இப்போ நாங்கள் உள்ளாட்சி அமைப்பு சிஎம்டிஏ பெரிய பஸ் ஷெல்டர்ஸு அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் நாங்கள் மூணு பேரும் பேசி அதை எப்படி இந்த மாதிரி சேலஞ்சஸ் சார்ட் அவுட் பண்ணலாம் மேபி பக்கத்தில் ஏதாவது கூடுதல் பந்தல் எங்கேயாவது நிறைய வெயிட்டிங் டைம் இருக்குது வெயிட்டிங் டைம் இல்லாததில் பிரச்சனை இல்லைங்க வெயிட்டிங் டைம் இருக்கிற இடத்துல நம்ம மேபி ஏதாவது ஒரு பந்தல் போட முடியுமான்றதெல்லாம் க கலந்தாலும் சொல்லுங்க தேங்க்யூ தேங்க்யூ இதுக்கு அடுத்தது நாங்கள் இதுக்கு போகிறோங்க நம்மளோட திருவான்மையில பஸ் ஸ்டாண்டு அதுக்கப்புறம் பிஎச்சி அதுக்கப்புறம் நானும் கமிஷனரும் பட் அது ஆக்சுவலாக மோர் அன் அஃபிஷியல் இன்ஸ்பெக்ஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாப்பில் ட்வெண்ட்டி ஃபோர் பை செவன் கண்காணிப்பில் இவிஎம் மெஷின்ஸ் இருக்குது அது உள் பாதுகாப்பு பூர்வமே மத்திய படையின் கீழ் உள்ளது அதுக்கு அடுத்த பாதுகாப்பு தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ் அதுக்கு அடுத்த பாதுகாப்பு ஏ அதுக்கடுத்து என்ற லோக்கல் போலீஸ் ஸோ நான்கடுக்கு பாதுகாப்பு இருக்குது ஏன் நானே திருப்பி போனோன்னாக்கா பல சிக்னேச்சர் போட்டுட்டு தான் அதுவும் அந்த சைன் போர்டு பார்த்து இடத்து தான் போகணுமே அது உள்ளே போக முடியாது எங்கேயாவது உள்ளே போகக்கூடிய கட்டாயம் ஏற்பட்டால் அனைத்து கட்சியினரும் கூப்பிட்டுட்டு தான் போகணுமே துறை நான் சொல்கிறது ஸ்ட்ராங் ரூம் இப்போது கவுண்டிங்கு நான் வெளியிலேருந்து இருக்கக்கூடியதை சொல்லியிருக்கேன் ஸோ அதை கண்காணிப்பில் அனைத்து மூன்று ரிட்டர்னிங் ஆஃபீஸரும் அங்கே இருக்க காவல்துறையோடு இணைந்து அதை பண்ணிட்ருக்கோம் சார் சென்னையோட டெம்பரேச்சர் கம்மியாக இருக்கக்கூடிய நீலகிரியில் சிசிடிவில கோளாறு ஏற்பட்டிருக்கு சென்னையில் என்ன இது வரைக்கும் இந்த அதுவும் நான் பத்திரிகையில் படித்தேங்க அது அந்த ஹீட்னால ஏதோ இங்கேயும் கனைத்து நம்மளோட தொழில்நுட்ப அதிகாரிகளும் அந்த ஸ்பாட்லேயே இருக்காங்க பட் இன்னும் இது வந்து சப்போர்ட்டிவ் இதில் எந்த ஒரு கோளாரும் இது வரைக்கும் எங்கேயும் ஏற்படல இன்னொன்று என்னென்னா நம்மளோட மூ ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க நம்ம லாக் பண்ணும்போது அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் ப பார்ட்டிசிபேட்டிங் கேண்டிடேட்ஸோட ரெப்ரசன்ட்மெண்ட் லாக் பண்ணி அப்சர்வர் லாக் பண்ணிவிட்டு வெளியில் வந்தால் அந்த என்டையர் திங் ஃப்யூஸை எடுத்துட்டு வெளியில் கம்ப்ளீட் திங் சென்ட்ரல் ஆம்டு போலீஸ் கையில் கொடுத்துட்டு வந்துடும் அதுக்கு அடுத்தது ஒரு அடுக்கு வருது அந்த அடுக்கில் தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ் இருக்குது அதுக்கு அடுத்தது ஒரு அடுக்கு வருது ஏஆர் இருக்குது அதுக்கப்புறம் வெளியில் இருபத்தி நாலு மணி நேரம் அந்த அரசியல் கட்சியும் அந்த போட்டியிடும் வேட்பாளர் வந்து வீடியோவில் பார்த்துட்டே இருக்கலாம் அதற்கு ஒரு அறை இருக்குது இன்னொன்று ட்வெண்ட்டி ஃபோர் பைசன் ரெக்கார்டு பண்ணக்கூடியது பல அடுக்கு பாதுகாப்பு இருக்குதுங்க அது கண்காணிப்பு இல்லை ரெண்டு விதமாக கம்ப்ளைண்ட் வருதுங்க இதில் வந்து வௌவால் இருந்ததுன்னு சொல்லி மரத்தோட கிளையை வெட்டன் பண்ணி இன்னைக்கே ஒரு பத்திரிகையில் வந்து ஒரு மரத்தின் கிளையை வெட்டிட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் இருக்கு இன்னொரு பக்கம் மரம் நிறைய வைக்கணும் அதை பாதுகாப்பணுங்கிறதும் இன்னைக்கு ஒரு தொலைக்காட்சியிலோ பத்திரிகையில செய்தி பார்த்தோம் ஸோ டெக்னிக்கலி நிறைய மரம் வைக்கணும் அதற்கு தேவையான இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளோட மியாவாக்கி ஃபாரஸ்ட் போட்ட இடத்துல மூன்று போர்வெல் முழுமையாக அதை பயனுக்கு கொண்டு வந்து அதற்கு ஏற்பாடு செய்யணும் அதை ஐ ஐம் ஷோருமே அடுத்த ஒரு பத்து பதினைஞ்சு நாட்களுக்குள்ளே இந்த வெதர் மாறும்போது சம்டைம்ஸ் ஒரு கோடை மழை வரும் இன் பிட்வீன் நம்ம பார்க் அண்ட் ஃபீல்டு அதை பாதுகாக்க கடமை இருக்குது தன்னார்வலர்களும் அதில் பங்களிக்கிறாங்க தேங்க் யூ தேங்க் யூ